அன்பின் தோழமைகளுக்கு நிலைய தமிழ்நாடு உட்பட இரண்டு யூனியன் பிரதேசங்களையும் உள்ளடக்கி பனிரெண்டு இடங்களிலே வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை மேற்கொள்ள இருப்பதாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் நவம்பர் நான்காம் தேதி தொடங்கி டிசம்பர் ஒன்பதாம் தேதி வரைக்குமாக இந்த பணியை மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறது அதற்குப் பிறகு சரிபார்ப்பு பணிகளை மேற்கொண்டு புதிய வாக்காளர் வரைவு பட்டியலை அவர்கள் வெளியிடுவார்கள் அதற்கு பிறகு அதில் ஏதாவது குறைகள் அதில் ஏதாவது விடுபடுதல் இருந்தால் நம்ம கம்ப்ளைண்ட்டுக்காக ஒரு டைம் எடுத்துக்கொண்டு இறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தொன்று வரை இந்த புதிய வாக்காளர் பட்டியலை வந்து செய்ய உள்ளார்கள் பிறகு பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடுவதற்காக தேர்தல் ஆணையம் இப்படி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது இப்போ நவம்பர் நாலில் தொடங்கிட்டாங்க இது ஒவ்வொரு கட்டமாக நடக்கும் குறிப்பாக இந்த ஒரு மாத காலத்துல இந்த பணியை தீவிரப்படுத்த உள்ளார்கள் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு காலகட்டத்தில் இதை வாக்காளர் திருத்த பணிகளை மேற்கொண்டார்கள் அதற்கு பிறகு இப்போ இந்த பணிகளை மேற்கொள்கிறார்கள் உண்மையிலேயே பலர் இடம் மாறியிருக்கலாம் பலர் இறந்திருக்கலாம் புதிய வாக்காளர்கள் பிறந்திருக்கிறார்கள் புதிய வாக்காளர்கள் இணைந்திருக்கிறார்கள் எனவே இந்த புதிய வாக்காளர்கள் சேர்ப்பும் பழைய வாக்காளர்கள் இல்லாதவர்கள் பட்டியல் இல்லாதவர்கள் நீக்குவதற்கும் போலி வாக்காளர்களை நீக்குவதும் ரொம்ப ரொம்ப முக்கியம் இது இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணி என்பதில் யாருக்கும் எந்த ஐயமும் இல்லை ஆனால் இதை தேர்தல் ஆணையம் இப்போது கொண்டு வரக்கூடிய இந்த காலகட்டம் இருக்கிறதே இதுதான் ரொம்ப யோசனை செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது தமிழ்நாடு உட்பட பல மாநிலங்களில் சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கி இருக்கிறது இன்னும் நான் இந்த மாதத்தில் தேர்தல் வர இருக்கிறது தேர்தல் வர இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த பணியை முன்னெடுத்தது ஏன் இதுதான் நாம் வைக்கக்கூடிய முதன்மை கேள்வி கொஞ்சம் முன்னாடியே இதை எடுத்து சரியான முறையில் ஒரு கால அவகாசத்தை எடுத்துக்கொண்டு சரியான முறையில் இந்த திருத்த பணிகளை மேற்கொண்டிருக்கலாம் அல்லது தேர்தல் வருது இது முடிஞ்சிடும் இது முடிந்த பிறகு அதற்கு பிறகு நிதானமாக இந்த பணிகளை மேற்கொள்ளலாம் இந்த ரெண்டையும் செய்யாமல் இப்போது அவசர கதியில் இந்த தீவிர திருத்த பணியில் ஒரு தீவிரம் காட்டுகிறார்கள் இந்த தீவிரம் ஏன் என்பதுதான் நம்முடைய எல்லோருடைய கேள்வியாகவும் இருக்கிறது தமிழ்நாட்டுல சுமார் ஆறு புள்ளி முப்பத்தாறு கோடி வாக்காளர்கள் இருக்கிறார்கள் இந்த ஆறு புள்ளி முப்பத்தாறு கோடி வாக்காளர்கள்ட்டையும் ஒவ்வொருவரிடமே போய் நம்ம வீட்டுக்கு ஒவ்வொருவருடைய வீட்டுக்கும் போய் இந்த கணக்கெடுப்பு படிவத்தை கொடுத்து பூர்த்தி செய்ய வேண்டியிருக்கிறது ஒவ்வொருவருமே இந்த கணக்கெடுப்பு படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் இதற்காக வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் ஒவ்வொரு வீடுகளுக்காக போகணும் யோசிச்சு பாருங்க ஆறு புள்ளி முப்பத்தாறு கோடி வீடுகளுக்கு போய் சேகரிப்பது என்பது இந்த ஒரு மாதத்தில் நடக்கக்கூடிய பணியா என்றால் அது எல்லாருக்குமே தெரியும் இல்லை என்பது அப்ப இந்த கால நெருக்கடி வைத்துக்கொண்டு குளறுபடிகள் செய்வதற்கான ஒரு சூழல் இதில் அதிகமாக இருக்கிறது அது மட்டும் இல்லை இந்த பணி ஒரு மூன்று மாத காலத்தில் முடிக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக அது வந்து முடியாது என்பதுதான் தான் எல்லாருடைய கணிப்பாகவும் இருக்கிறது தேர்தலுக்கு மிக நெருக்கத்திலையும் அடுத்து வந்து பருவமழை காலம் இப்போ நவம்பர் டிசம்பரில் பெருமழை வந்து தொடர்ந்து சென்னை இருந்து இந்த டிசம்பர் இடர்பாடுகள் நம்ம தொடர்ந்து கவனிச்சிட்றோம் அப்படியான இந்த பருவமழை காலத்திலையும் இந்த தேர்தல் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த பணியை முன்னெடுக்க வேண்டுமா என்று தமிழ்நா தமிழ்நாடு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் கேட்டது மட்டுமல்லாமல் இந்த எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய இந்த தீவிர திருத்த பணி வந்து சவால்கள் நிறைந்ததாகத்தான் இருக்கும் எனவே நவம்பர் இரண்டாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை அவர் கூட்டுகிறார் இதுல பெரும்பாலான கட்சிகள் பாஜக அதனுடைய ஆதரவு கட்சிகள் தவிர மற்ற அனைவரும் வந்தார்கள் எல்லோருமே இதுல ஒருமித்த கருத்துல வந்து சொன்னார்கள் இந்த எஸ்ஐஆர் தீவிர திருத்தம் வந்து இப்போது தேவையில்லை இதை தேர்தலுக்கு பிறகு வைத்துக் கொள்ளலாம் என்பதுதான் ஒட்டுமொத்த முடிவு இதற்காக நீதிமன்றத்தை அணுகி இதை தடை செய்வதற்காக இப்போது இதற்கான இடைக்கால தடை வாங்க வேண்டும் என்ற அடிப்படையில நீதிமன்றத்தை அணுகுவது முடிவெடுத்தார்கள் நீதிமன்றத்தை அணுகி இருக்கிறார்கள் எல்லா இடங்களிலும் கண்டன கூட்டங்களையும் நடத்தி வருகிறார்கள் இது ஒரு புறம் என்று சொன்னால் இந்த பாஜக அரசின் மீது உண்டான தேர்தல் ஆணையத்தை கைக்குள் போட்டு கொண்டு நடத்தக்கூடிய இந்த தில்லுமுல்லு வேலைகளில் மக்கள் முழுமையாக நம்பிக்கை இழந்து விட்டார்கள் குறிப்பாக எஸ்ஐ ஆர் நடந்தது இதில் அறுபத்தாறு புள்ளி அறுபத்தெட்டு லட்சம் வாக்காளர்கள் பேரை நீக்கியிருக்காங்க இருபத்தோரு லட்சம் புதிய வாக்காளர்கள் பேரை சேர்த்துருக்காங்க சரி இவ்வளவு இவ்வளோ நீக்கியிருக்காங்க இவ்வளோ சேர்த்திருக்காங்க அவருடைய வெளிப்படை தன்மையில அந்த பட்டியலை வெளியிடுங்கள்னு கேட்டால் அவங்களால வெளியிட முடியல ஆனால் அதே நேரத்தில் இந்த வாக்காளர் திருத்தப்பட்டுள்ள முழுமையாக தில்லுமுல்கள் நடந்திருக்கிறது பாஜக தேர்தல் ஆணையத்தை கைக்குள் வைத்துக்கொண்டு போலி வாக்காளர்களை உருவாக்கி இருக்கிறது என்பதை ஆதாரத்துடன் பத்திரிகையாளர்களை சந்தித்து எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி வந்து விளக்கமாக வந்து சொல்றார் இந்த வாக்கு திருட்டு என்றே சொல்கிறார் அந்த வாக்கு திருட்டுல பாஜக அரசு ஈடுபட்டிருக்கிறது இவர்கள் பெற்ற வெற்றி எல்லாமே திருட்டு வெற்றி தான் ஒவ்வொரு பூத்திலையும் அவர் சொல்றாரு இந்த வாக்காளர் பேர் இடத்துல இருக்கிறது இதுல நிறைய பேருக்கு ஒரே வீட்டு கதவு ஜீரோ பூஜ்ஜியம் சில வீட்டு கதவு இருக்கு தந்தை பேர் ஏபிசிடிஇப் போட்டு வச்சிருக்கான் என்னவெல்லாம போட்டு வச்சிருக்கான் எல்லாமே குளறுபடிகள் ஒரே புகைப்படம் ஒரு சின்ன அறையில பல குடும்பங்கள் வசிப்பதாக கணக்காட்டியிருக்கான் எல்லா தில்லுமுள்ளையும் அவர் வெளியே கொண்டு வர்றார் இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் எஸ்ஐஆரை குறித்து மிகப்பெரிய கேள்விகளை எல்லாம் ஆரம்பித்தது காரணம் என்னவென்று சொன்னால் தேர்தல் ஆணையம் நேர்மையற்ற முறையிலே நடந்து தேர்தல் ஆணையத்தின் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு முறையாக அவர்கள் பதில் சொல்லியிருக்கிறாருன்னா இல்லை இது மட்டுமல்ல ராகுல் காந்தி சொன்னது போல ஹைட்ரஜன் கொண்டு தான் வீசுறாரு திருப்பி வந்து என்ன நினைச்சாரு ஹரியானாவில் செலுத்தப்பட்ட எட்டு வாக்குகளில் ஒரு வாக்கு போலியானது என்றும் இருபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் திருடப்பட்டதா இப்ப ஹரியானாவோட எடுத்து அவர் கொடுக்கிறார் இன்னும் சொல்லப்போனால் போனால் மா நாட்டில் உள்ள ஒரு மாடலிங் நடிகையுடைய பெயர் இங்கே வாக்காளர் பற்றி ஒரு இடத்துல இல்லை பல இடங்களில் அவங்க புகைப்படம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதாக அவர் சொல்லியிருக்கின்றார் இப்படிப்பட்ட வாக்காளர் பட்டியல் குளறுபடிகள் வேலைகள் வாக்கு திருட்டு போலி வாக்காளர்களை உருவாக்குவது இப்படியாவது கொள்ளைப்புற வழியாக தமிழ்நாட்டில் காலூன்றி விட வேண்டும் என்பதற்காக நெருக்கடியான ஒரு சூழலை ஏற்படுத்தி இந்த நெருக்கடியான சூழ்நிலையில ஆறு புள்ளி முப்பத்தி ஆறு கோடி மக்களுடைய கணக்கீட்டு படிவத்தை எடுத்து அவர்களுடைய வாக்காளர் படிவத்தை வேகமாக பூர்த்தி செய்வதில் என்னன்னா அதில் இது சரியா நிரப்பப்படவில்லை என்று சொல்லி அதை கழிப்பதற்கும் வாக்காளர்களை நீக்குவதற்குமான ஒரு செயல் திட்டத்தை இது பின்னால் வைத்துள்ளார்கள் என்பதுதான் இதில் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது அது மட்டும் இல்லை இதுல மிக முக்கியமாக உள்ள பார்த்தோம் என்று சொன்னால் குடியுரிமை திருத்த சட்டத்தினுடைய அடிப்படையில் ஒருவருடைய குடியுரிமையை தீர்மானிப்பதையும் இந்த எஸ்ஐஆர் பணியோடு இணைத்திருக்கிறார்கள் இது தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரத்தை கொடுத்தது யாரு குடியுரிமை திருத்த சட்டத்தை இப்போ இந்த சிஏ என்ஆர்சியை கொண்டு வருவதற்கான ஒரு மறைமுக திட்டத்தை தான் இதன் மூலமாக அவர்கள் எடுக்க இருக்கின்றார்கள் என்பதையும் எல்லோரும் அழுத்தமாக கவலை கொள்கிறார்கள் இதுதான் உண்மை நிலையாக இருக்கிறது எனவே சிஏ என்ஆர்சி போன்ற இந்த விஷயத்தை குடியுரிமை திருத்தச் சட்டத்தை அமல்படுத்துவதற்கான ஒரு மறைமுக திட்டமாக கொண்டு வந்திருக்கிறது ரெண்டாவது வாக்காளர்களை உண்மையான வாக்காளர்களை நீக்குவது மட்டுமல்லாமல் வட மாநிலத்திலிருந்து இங்கே வரக்கூடிய தொழிலாளர்கள் ஏற்கனவே இந்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அவர்கள் உள்ள வாக்காளர்களை சேர்க்கும்போது அவங்க யாருக்கு வாக்கு போடுவாங்கன்னு தெரியும் அப்போ இங்கே ஏற்கனவே தமிழ்நாட்டு வாக்காளர்கள் தெளிவா இருக்கிறாங்க அப்போ இது வட மாநிலத்தில் உள்ளவங்களை உள்ள கொண்டு வந்து அவர்களை வாக்காளர் பட்டியலுக்குள்ள சேர்த்து அதில மிக பெரிய அளவிலே தில்லுமுன்னர் நடத்துவதற்கான ஒரு திட்டத்தை தான் பாஜக இந்த தேர்தல் ஆணையத்தை வைத்துக்கொண்டு எஸ்ஐஆர் தீவிர திருத்தம் என்னத்த தீவிரத்தை நீங்க காட்டுறீங்க இப்போ எனவே இது மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும் இது இது குறித்து விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்தணும் இது ஒரு புறம் அடுத்து அவர்கள் தந்திருக்கிற இந்த படிவத்தை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அது எவ்வளோ குளறுபடிகள் இருக்குது முதலமைச்சரே இன்றைக்கு ஒரு காணொலி வெளியிட்டிருக்காரு எனக்கே தலை சுத்துதுங்கிறார் தமிழ்நாட்டு முதலமைச்சரே அவ்வளோ அதில் கேட்கக்கூடிய கேள்விகள் அதில் தாய் தந்தேர் அவர்களுடைய அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு உள்ள அந்த படிவை என்ன இதெல்லாம் கேட்டாச்சுன்னா அதில் நெட்டில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம் எடுக்கலாம்னு சொல்லியாச்சுன்னா அதில் ஏற்படக்கூடிய கேள்விகளுக்கு முறையான பதில் இன்றைக்கு வந்து இல்லை இன்றைக்கு வரைக்கும் குலப்படி நீடித்துக்கொண்டு இருக்கிறது இந்த சூழ்நிலையில் பலரும் பரவலாக இதுல ரொம்ப கவனமாக இருக்கணும் எப்படி எஸ்ஐஆர் படிவத்தை பூர்த்தி செய்வதுன்ற நிறைய வீடியோக்கள் வந்துட்டே இருக்கு தமிழ்நாடு ஓரளவு வெளிப்படைந்த மாநிலம்தான் அதுல நாம கவனமாக இருப்போம் என்பதையும் தாண்டி நாம இந்த வாக்காளர் படிவத்தை எப்படி பூர்த்தி செய்ய போகிறோம் நம்முடைய வாக்கு உரிமையை எப்படி நாம் உறுதி செய்ய போகிறோம் என்பதையும் தாண்டி இந்த தீய திட்டங்களை புரிந்து கொள்ள வேண்டும் ஏன் இந்த தீவிர திருத்தத்தை கொண்டு வருகிறார்கள் இதை எதிர்க்க வேண்டிய ஒரு கடமையும் இந்த கால சூழ்நிலையில் இருக்கிறது நீங்கள் மீண்டும் ஒருமுறை நாம் அழுத்தமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன மின்னணு வாக்குப்பதிவு இந்த இவிஎம்மை கொண்டு வரணும் அப்படிங்கிறது அதில் ஏகப்பட்ட சந்தேகங்கள் இப்போ பீகார் நடந்த எலெக்ஷனில் அந்த பேரட் நிறைய வாக்குகள் வந்து வெளியே வீசப்பட்டதாகவும் அதில் ஏகப்பட்ட தில்லுமுல் நடந்ததாகவும் செய்திகள் இருக்கின்ற இருக்கின்றன இந்த மின்னணு வாக்குப்பா வாக்குப்பதிவு இந்த எந்திரத்தின் மூலமாக நடத்தக்கூடியதையும் தடை செய்துவிட்டு வளர்ந்த எல்லாம் எப்போது வாக்குச்சீட்டு முறையிலே பயன்படுத்துகிறாளோ அதே போல வாக்குச்சீட்டு முறையிலே தேர்தலை நேர்மையாக நடத்தக்கூடிய தெம்பையும் தைரியத்தையும் பாஜக கொண்டிருக்க வேண்டும் அவர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள் கொல்லைப்புற வழியாக அவரை உள்ளே நுழைய வேண்டும் அதற்கு அதிமுக போன்ற இங்குள்ள கட்சிகளும் அதற்கு ஒத்துவது நமக்கு வேதனை அளிக்கிறது எனவே இந்த விஷயத்தில் நாம் எப்படி படிவத்தை பூர்த்தி செய்யப் போகிறோம் நம்முடைய வாக்காளர் படிவத்தை எப்படி சரி செய்ய போகிறோம் என்பதையும் தாண்டி இது பின்னால் உள்ள அரசியலையும் இணைத்தே நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த திருத்தப் பணிகளில் ஏன் இந்த தீவிரம் என்ற அந்த கேள்வியை நாம் தொடர்ந்து எல்லா களங்களிலும் எழுப்ப வேண்டியிருக்கிறது